Hi friends, welcome to Anjali Family. இன்னைக்கு நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் வந்துட்டு நல்ல ஒரு சுவையான டிஷ் ஒன்று செய்ய போகிறோம் நம்ம. அதுக்கு முன்னாடி இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம நான்வெஜ்லேயே போயின்னு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து வெஜ்ஜில் பண்ண போகிறோம். வாங்க என்ன பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க என்னன்றதை நான் சொல்லிடுறேன். முன்னாடியே சொல்லிடுறேன், ஒரே இதுவாக இருக்கும் இல்லையா, என்னன்றதை நான் சொல்லிடுறேன். வந்து நம்ம வந்து இது புலாவ் செய்யலாம்னு யோசனை பண்ணுங்க. சரி, புலாவ் செஞ்சிட்டோம்னா அதுக்கு சைடிஷ் என்ன? ரொம்ப அப்படியே குழப்பமா இருந்துச்சு, என்ன செஞ்சால் நல்லா இருக்கும், என்ன செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம வந்து காலிஃபிளவர் பக்கம் 65 போட்டால் இதுக்கு அதுக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி நாம வந்து இதை சூஸ் பண்ணிருக்கோம். புலாவும் 65ம் செய்யறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேங்காவை அரைச்சி இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சின்னு இருக்குது, சூடாயின்னு இருக்குது. நம்ம கரம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு 3 வெங்காயத்துக்கு கட் பண்ணி நம்ம வந்து வச்சுட்டு வந்து இதை அதையும் சேர்த்து கலக்கி வைக்கலாம். நல்லா கலந்து விடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா வதங்கட்டும். காலிஃபிளவர் வந்து நல்லா கழுவி வச்சிருக்கு. இது வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கின்னு இருக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், ஊறட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே நம்ம வந்து புதினாவை போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா கலந்து விடலாம். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம்.
கழுவி வச்சிருக்கிற அரிசியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம தேங்காய் பால் எடுத்த புலாவ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் காலிஃப்ளவரும் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல ஃபுட்டோடு உங்கள் முன்னாடி வரேன். நன்றி, பாய் பாய்.